Hi families, welcome to S B O Jobs. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி இம்பார்ட்டண்டான அப்டேஷன் என்ன அப்படின்னாக்கா, ஸோ இந்த வீக்கு வந்து பேமெண்ட் வந்து ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னாங்க இல்லையா? ரேம் Refund வேணும் அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம், ஸோ எலிஜிபிளான பர்சனுக்கு வந்து ஃபஸ்ட்டு பேட்ச்சு செக்ஷன் ஏலேருந்து எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு. எல்லாருக்கும் அமௌண்ட் கரெக்டாக போயிடுச்சு. ஸோ அதுக்கான ப்ரூஃபும் வந்து நம்ம ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓவில் வந்திருக்கு. ஸோ யாருக்காவது தெரியலன்னா நோட்டீஸ் போர்டில் இன்ஸ்ட்ரக்ஷன் நிறையா கொடுத்துருக்காங்க சார். அந்த வாய்ஸ் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு என்ன அப்டேஷன் அதில் தேவையோ அந்த வாய்ஸுமே இதுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ எல்லாருமே இதை கேட்டு தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு பேட்சில் மற்ற எல்லாருக்குமே என்ன ரீசன் அப்படின்றதும் இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம S B O web two O R G dot com அந்த வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னாக்கா யார் யாருக்கெல்லாம் அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு, என்ன ரீசனால் எல்லாருக்குமே வந்து அமௌண்ட் இதாக இருக்குது, இன்னும் இப்போ ஒர்க்கு நடக்காமல் இருக்குது அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க நம்ம வெப்சைட்குள்ளே போகலாம். ஸோ இந்த இடத்துல நம்ம எஸ்பிஓடைய website S B O O R G website வந்து இந்த இடத்துல பின் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதை டச் பண்ணுறோம். இந்த இடத்துலேயே பாருங்கள், ஸ்டார்டிங்லேயே கொடுத்துருக்காங்க. யார் யாரெல்லாம் Refund கேட்டாங்களோ அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ச சக்ஸஸ்ஃபுல்னு வந்திருக்கு. அண்டு என்ன லிஸ்ட்டில் என்ன ப்ராப்ளம் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து வந்து ஒன்றாந்தேதியே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பி நேற்று வந்து ச ரெண்டாவது செக்ஷனுக்கு போயிருக்கு. ஸோ நாலு ப நாலாக பிரித்து போடுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் எத்தனாயிரம் மெம்பர்ஸ்க்கு நாலாக பிரித்து போட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஏப்ரல் பத்தாம் தேதி வரைக்கும் Refund request வந்து அப்செட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சார் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ அதில் வந்து டோட்டலே எனக்கு Refund வேணும், எஸ்பிஓவில் எனக்கு ஒர்க் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்ன மெம்பர்ஸ் நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தாறு ஐம்பத்தி ஏழு பேர் தான். ஸோ அதில் வந்து ராங் மெயில் ஐடி கொடுத்தது எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு பேர். ஸோ அதில் வந்து ராங் ஸ்டாஃப் ஐடி கொடுத்தது ஆயிரத்தி ஐம்பத்தி மூணு பேர். ஸோ ப்ரொஃபைலே அப்டேட் பண்ணாமல் ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கவங்க நானூற்றி எட்டு பேர். எலிஜிபிளான பர்சனை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்ததில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது பேர் தான். ஓகே, இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்பது பேரை நாலு பேட்சாக பிரித்து ஒன்று ஒன்றா போட்டுட்ருக்காங்க. ஸோ பேட்ச் ஒன்று வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. பேட்ச் டூ வந்து இப்போ போட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்குமே ரெண்டாந்தேதி அமௌண்ட் க்ரெடிட் ஆகிருக்கும். செக் பண்ணி பார்த்துக்கோங்க, செக் பண்ணாதவங்களாம். இதுக்கப்புறம் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நெக்ஸ்ட்டு இருக்கிற எல்லா இதுவுமே இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்தாங்க. ஏன்னா இது வரைக்குமே வந்து நீங்கள் ராங்காக கொடுத்துருக்கீங்க, ப்ரொஃபைலே அப்டேட் பண்ணாமல் இருக்கீங்களே, அவங்கெல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்கள் ப்ரொஃபைல் டீட்டெயில் கரெக்டாக இருக்கா அப்படி என்று பார்த்துட்டு ப்ரொஃபைல் டீட்டெயில் அப்டேட் பண்ணிட்டீங்கனாக்கா அண்டு உங்கள் ஸ்டாஃப் ஐடிலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ராங்காக மெயில் போட்டவங்களுக்குமே சார் நோட்டீஸ் போர்டில் வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அது என்னன்றது கேட்டுட்டு அதன்படி கமாண்டர்ஸ் கிட்ட கொண்டு போங்க. ஸோ உங்களுடைய ப்ராப்ளத்துக்கும் சொல்யூஷன் கிடைக்கும். ஸோ இதுதான் பாருங்கள். இப்போது நம்ம இருபத்தி நாலாந்தேதி அக்ரிமெண்ட் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அவங்கவுங்க ஸ்டாஃப் ஐடியில். ஸோ போயிட்டு உங்களுடைய அக்ரிமெண்ட் ஓப்பன் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு அங்கே சிக்னேச்சரை காப்பி, அதான் பிரிண்ட் அவுட் எடுத்துட்டிங்கன்னா அதை வந்து அதில் கீழே வந்து உங்கள் கையெழுத்து போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டு அதை வந்து திரும்ப காப்பி பண்ணி மெயில் பண்ணணும் நீங்கள் எஸ்பிஓக்கு. ஸோ பார்த்துக்குங்க, ஒன் பை ஒன்னாக இங்கே எல்லா டீட்டெயிலும் எழுதி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இதெல்லாம் போட்டு இது உங்களுக்கு ப்ராப்பராக இருக்கான்னு வெரிஃபிகேஷன் பண்ணி அதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அமௌண்ட்டு கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வந்து நல்லா படித்து பார்த்துக்குங்க. ஒரு தடவைக்கு நாலு தடவை இந்த இடத்துலலாம் பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு உங்கள் வெரிஃபிகேஷன் என்ன அப்படின்றதுனா, அஃபிலிட்டி வாலெட்டுக்கு ஒர்க்கிங் அண்ட் நான் ஒர்க்கிங்கில் இருக்கிற எல்லா அமௌண்ட்டையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி இது ரெண்டு மாதமாக சார் சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. அதை நம்ம யாருமே பண்ணாமல் இருந்தீங்கன்னாக்கா பண்ணிவிடுங்க. இனிமேல் சான்ஸ் இருக்கான்னு பாருங்கள், இருந்ததுன்னா பண்ணிவிடுங்க. இல்லாட்டி அதுக்குமே சொல்யூஷன் நோட்டீஸ் போர்டில் சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி பார்த்து படித்து பார்த்து உங்களுக்கு இது புரியலையா கூகுள் ட்ரான்ஸ்லேஷனில் போட்டு பார்த்துக்குங்க. தமிழில் இது அப்படியே டைப் ஆகி வரும். ஸோ இது எல்லாமே பார்த்து நீங்கள் ஒன் பை ஒன்னாக பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். அதனால தான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ நூற்றி பதிமூணு மெம்பர்ஸ்க்கு ஃபஸ்ட்டு பேட்ச் ரிலீஸ் ஆகிடுச்சு. செகண்ட் பேட்சுக்கு போட்டிருக்காங்க. ஸோ அதுவுமே இன்னும் கொஞ்சம் இன்றைக்கி ரெண்டாந்தேதிக்கு நைட்டு போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள், உங்களுக்குமே அமௌண்ட் ரிசீவர் ஆகிடும். இந்த இடத்துல எல்லாமே யாரெல்லாம் வேணான்னு சொன்னாங்களோ ஸோ அவங்களுடைய name and staff I D. So இதுக்கு மேலே இவங்களால எஸ்பிஓக்குள்ளே வர முடியாது, எஸ்பிஓவில் ஒர்க் பண்ண முடியாது. ஸோ இவங்க எல்லாருமே வேணான்னு சொல்லி போனவங்களுக்கு ரீஃபண்ட் கொடுத்துட்டு ஐடி சஸ்பெண்ட் பண்ணியாச்சு, பிளாக் பண்ணியாச்சு. ஸோ இந்த டீட்டெயில் எல்லாமே நம்மளுடைய எஸ்பிஓ ஓஆர்ஜி டாட் இன் டூக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னாக்கா இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் க ரிப்ளை பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.